Welcome to Future Vision Study Centre. இன்றைக்கி நம்ம வகுப்பில் செகண்ட் யூனிட்டு பார்க்க போகிறோம். அதில் உள்ள டாப்பிக்கை பார்க்குறோம். செகண்ட் யூனிட் என்னென்ன மாதிரியான டாப்பிக்லாம் நம்மக்கிட்ட இருக்குங்கிறத பார்க்குறோம். வாங்க, இந்திய வரலாறு ஆயிரத்தி இரநூத்தி ஆறுல முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுங்கிற டாபிக் தான் செகண்ட் யூனிட்டுக்கான டாப்பிக்கு. நம்ம அதில் தான் அன்றைக்கி முக்கியமான தகவல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, பாடத்திட்டத்தில் என்னென்னலாம் இருக்குது டாபிக்ஸுங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம இதில் என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி சுல்தான்களை பற்றி இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் டெல்லி சுல்தான்கள் எத்தனை மரபுகள் இருக்குன்னா, அடிமை மரபு இருக்குது, கில்ஜி மரபு இருக்குது. இவர்களுடைய காலத்தில் வந்து மாலிக் கபூருடைய தென்னிந்திய படையெடுப்பு நடந்திருக்கு. துக்ளக் பற்றி பார்க்க போகிறோம், சையது வம்சத்தை பற்றி பார்க்க போகிறோம், லோடி மரபை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டெல்லி சுல்தானுடைய காலத்தில் இருந்த அரசியல் நிர்வாக முறைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கட்டிட கலைகளையும் நம்ம பாடத்துடைய இடையிடையில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டெல்லி சுல்தான்கள் டெல்லி சுல்தானியுடைய வம்சத்தில் இருந்த வீழ்ச்சிக்கான காரணங்கிறதையும் நம்ம அந்த வகுப்பில் இன்றைய வகுப்பில் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் விஜயநகர அரசு தோற்றத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான அரசரான கிருஷ்ண தேவராயர் பார்க்க போகிறோம். அவங்க காலத்துல இருந்து ஆட்சி, கலை, கட்டிடக்கலை வளர்ச்சிலாம் எப்படிலாம் இருந்துச்சுங்கிறதையும் இந்த வகுப்பில் அந்த செகண்ட் யூனிட்ல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாமனி பேரரசை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து முகலாய அரசு, முகலாய அரசுடைய இடையில் வரக்கூடிய சூர் வம்சம், ஷெர்ஷா சூரி அவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முகலாயர் மன்னத்தில் வாழ்ந்த அக்பர் அவரால் கைப்பற்றப்பட்ட ராஜபுத்திர அரசர்களை பற்றி வகுப்பில் பார்க்க போகிறோம். அக்பரின் இப இபாத்கானா கானாவில் அலங்கரித்த வேறு மதத்தவர்கள் யாரெல்லாம் இருந்தாங்க, எத்தனை பேர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது முகலாயர்களுடைய காலம் பொற்காலம் ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம வகுப்பில் பார்க்க போகிறோம். முகலாயர்களை தொடர்ந்து அடுத்தது நம்ம யாரை பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா மராட்டியர்களை பற்றி பார்க்குறோம். மராட்டிய சிவாஜி அவங்களுடைய நிர்வாகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த மராட்டியர்களை தொடர்ந்து வந்த ஒரு வம்சம்தான் பேஷ்வாக்கள் என்ற ஒரு பிரிவு இருந்துச்சு. அவர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மராட்டிய அரசு முழுமையாக வீழ்ச்சி அடைந்து, இந்திய மன்னர் முழுமையாக வீழ்ச்சி அடைந்து ஆங்கிலேய கட்டுப்பாட்டிற்கு போவதற்கு முக்கியமாக காரணமாக இருந்த இந்த மூன்றாம் பானிபட்டு போரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஐரோப்பியர்களுடைய வருகை எப்பெல்லாம் வந்தாங்க, யாரெல்லாம் ஐரோப்பியர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்க, ஸோ அவர்களை பற்றி நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். அதான் போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், டேனியர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் என்கிற பார்க்க போகிறோம். அடுத்தது இவர்கள்லாம் அந்த ஆங்கிலேயர்கள்லாம் இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் எந்த மாதிரியான போர்கள் நடந்துச்சு, அதில் முதற்கட்ட போர் பிளாசி போர் நடந்திருக்கிறது. அடுத்து பிரிட்டிஷ் இந்தியாவில் கவர்னர் ஜெனரல்களாக இருந்தாங்க, ஒவ்வொருத்தராக இருந்தாங்க. அவர்கள் காலத்தில் இருந்த முக்கியமான நிகழ்வுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸு, காரன் வாலிஸு, வெல்லஸ்லி பிரபு, வில்லியம் பெண்டிங் பிரபு, அடுத்து டல்ஹவுசி பிரபு, கர்சன் பிரபு, கானிங் பிரபு, டப்ரின் பிரபு, ரிப்பன் பிரபு. ஸோ இதெல்லாம் வந்து பின் வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டல்கோசி பிரபு பற்றி பார்ப்போம், கானிங் பிரபு பற்றி நம்ம இந்த வகுப்புலலாம் பார்த்துருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சமயம், சமூகம், சமய சீர்திருத்த இயக்கங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் பிரிட்டிஷ் இந்தியாவில் கல்வி வளர்ச்சி எப்படிலாம் இருந்துச்சுங்கிறத பற்றி நம்ம வகுப்பில் பார்க்க போகிறோம். அடுத்தது இந்திய சட்ட ஆணையங்கள், எந்த மாதிரியான சட்ட ஆணையங்கள் ஆங்கிலேயர்களை கொண்டு வரப்பட்டது, இந்திய மக்களிடம் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியதுங்கிறதெல்லாம் இந்த வகுப்பில் இந்த செகண்ட் யூனிட்ல நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? ஸோ ஒரு மிக முக்கியமான ஒரு பாடம் தான், பாடத்திட்டத்தில் தான் இந்த திட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க. இரண்டாவது யூனிட்ல நம்ம மிக தெளிவாக ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம அழகாகவே பார்க்கலாம். புரியுதுங்களா? சரி வாங்க வகுப்பில் போகலாம். அடிமை வம்சம். அடிமை வம்சத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதை வந்து மம்முலுக் வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிமை வம்சத்தை வந்து சொல்லுவாங்க மம்முலுக் வம்சம். மம் மம்முலுக் அப்படி மம்முலுக்குன்னா அரபி மொழியில், இது வந்து அரபி மொழி. மம்முலுக்குன்னா அடிமை என்று பொருள். அதுக்கு மம்முலுக்குன்னா என்ன அர்த்தம்னா அடிமை என்று அதுக்கு பொருள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அடிமை வம்சத்தை தோற்றுவிச்சது யாருன்னா குத்புதீன் ஐபக் தோற்றுவிப்பாரு. அதை நம்ம பின்னாடி பார்க்க போறோம். குத்புதீன் ஐபக்குடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து, நான்கு ஆண்டுகள் தான் அவர் ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. அடுத்து அவருடைய பக பிறகு ஆரம்சா, அதன் பிறகு இல்டுமிஸ், அடுத்து ருக்னுதீன், அடுத்தது பிறகு ரஷ்யா, அதாவது ரஷ்யா பேகம் சொல்லுவாங்க. இவங்க தான் இந்தியாவுடைய முதல் பெண் அரசியும் கூட இவங்க தான் இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பக்ரம் ஷா, அலாவுதீன் முகமது ஷா, நஸ்ருதீன் முகமது. அதன் பிறகு பா கடைசியாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பால்பனை பற்றி பார்க்குறோம். பால்பனை பற்றி பார்க்குறோம். இவர் தான் ஒரு சிறந்த மன்னராகவும் இருக்கிறாரு. இல்துமிஸ் சிறந்த மன்னராக இருக்கிறாங்க. இவங்க தான் மிக முக்கியமான இந்த பாடத்திட்டத்தில் மிக இந்த பாடத்தில் டெல்லி சுல்தான்கள் மிக சிறந்த, அது அடிமை மரபில் மிக சிறந்த மன்னர்களாக இவங்க இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கை குபாத் இருக்காரு, கை முமார்ஸ் என்பவர் இருக்காங்க. இவங்க தான் கடைசி ஆள்களாக இருக்கிறாங்க. ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் தொடங்கின இந்த வம்சமானது ஆயிரத்தி இரநூத்தி அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொருத்தரா பற்றி நம்ம இன்றைய வகுப்புல பார்க்கலாம். குத்புதீன் ஐபக் ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து இவருடைய காலம். மொத்தம் நான்கு ஆண்டுகள் இருந்து ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நாளன்று முறைப்படி இவர் முடிசூட்டிக் கொள்கிறாரு. ஆயிரத்தி இரநூத்தி எட்டுல இவரை அடிமை நிலையிலிருந்து விடுவித்து சுல்தான் என்ற பட்டத்தை வழங்கியவர் யாருன்னா கியாசுதீன் முகமது. சுல்தான் என்ற பட்டத்தை வாங்கினதை கியாசுதீன் முகமது வழங்கியிருக்காரு. இவர் முகமது கோரியின் அடிமை ஆவார். முகமது கோரியினுடைய அடிமையாக இருந்தார் இருந்திருக்காரு. இவரை அமீர் அக்கூர் என்ற குதிரை சேனையின் பதவிக்கு முகமது கோரி உயர்த்தினார். அப்ப முகமது கோரி குத்புதீன் ஐபக்கை எந்த படைப்பிரிவுக்கு நியமித்திருந்தார் அப்படின்னா அமீர் அக்கூர் என்ற குதிரை சேனை படைப்பிரிவிற்கு. இவர் டெல்லி சுல்தானிய வம்சத்தில் ஒன்றான அடிமை வம்சத்தை இவர்தான் நிறுவினார். முகமது கோரி தான் வென்ற தான் வென்ற பகுதிகளை இவரிடம் ஒப்படைத்து சென்றார். ஏனெனில் இரண்டாம் தரையின் போரில் முகமது கோரிக்கு வெற்றினை தேடித்தந்த பெருமை இவருக்கு உண்டு. குத்புதீன் ஐபக், அவர் ஐபக் என்ற சொல்லிற்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிமையற்ற விரல்கள் உடையவர் என்று அர்த்தமா. கொஸ்டின் கேட்டிருக்காங்க. முகமது கோரி இறந்த பிறகு கோரி பேரரசினை அவர் படைத்தளபதிகளாக படைத்தளபதிகள் மூன்று பேர் அதை பிரித்துக் கொள்கிறார்கள். யார் யார் படைத்தளபதிகள் பார்த்தீங்கன்னா கஜினி, லாகூர், சிந்து என்ற மூன்று பகுதியையும், கஜினி என்ற பகுதியை வந்து ஜாதுதீன் இல்துஸ் என்பவர் ஆட்சியை ஆரம்பிக்கிறாரு. லாகூர் என்ற பகுதியை தலைநகராக கொண்டு குத்புதீன் ஐபக் ஆட்சியை ஆரம்பிக்கிறாரு. சிந்து என்ற பகுதியை வந்து தலைநகராக கொண்டு நஸ்ருதீன் குபாக்ஷா என்பவர் ஆட்சியை ஆரம்பிக்கிறாரு. இந்த இந்த மாதிரி தன் முகமது கோரி தான் கைப்பற்றி விட்டு சென்ற பகுதிகளை மூன்று பகுதிகளை மூன்று ராஜ்யங்களாக பிரித்து இந்த மூன்று பேரும் ஆட்சியை ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் ஐபக் பதவியேற்ற போதிலும் தம்மை மாலிக் எனவும் சியாசலர் எனவும் அழைத்து கொண்டார். குத்புதீன் ஐபக்கால் இந்தியாவில் தொடங்கப்பட்ட வம்சம் அடிமை வம்சம் என்று அழைக்கப்படுகிறது. அடிமை வம்சம் என்று சொல்வதே தவறு என்று சொல்றாங்க. அடிமை வம்சம் என்று அழைக்கிறாங்க, ஆனால் அது தவறு. ஏனெனில் குத்புதீனை தவிர மற்ற அரசர்கள் அனைவருமே வந்து சுதந்திரம் பெற்றவர்கள், அடிமை நிலையிலிருந்து விடுதலை பெற்றவர்கள் என்று அர்த்தம். டெல்லி சுல்தானத்தினுடைய முதல் ஆட்சியாளர் யாரு? குத்புதீன் ஐபக்கு. இவரது தலைநகர் என்னவா இருந்துச்சு? லாகூர் தான். இந்தியாவில் துருக்கியர் துருக்கியர் ஆட்சியை உண்மையில் நிறுவியவர் ஐபக். இவர் தாஜுதீன் இல்துஸ் என்பவரின் தாஜுதீன் இல்துஸ் என்பவரின் இவர் கஜினி பகுதியை ஆட்சியாளராக இருந்தாரா இல்லையா என்பவருடைய மகளை திருமணம் செய்து கொண்டார். செய்து கொண்டு கஜினி முகமது ஐப குத்புதீன் ஐபக்கு தனது சகோதரி இருக்காங்களா இல்லையா, சகோதரி அவங்கள வந்து நசுருதீன் குபாக்ஷாவிற்கு திருமணம் செய்து கொடுத்தார். தனது மகளை இல்துமிசிற்கு இவர் தனது மகளை யார் கொடுத்திருக்காரு? இல்துமிசிற்கு திருமணம் செய்து கொடுத்தார். அப்ப தன்னிடம் இருந்து போட்ட மற்ற ப படைத்தளபதி என்ன பண்றாரு? தன்னுடைய மாமன் மச்சானாவும் சொந்தக்காரனாவும் ஆக்கிக்கிட்டாரு. உறவுகளை வந்து விரும்பி உறுதிப்படுத்தி கொண்டாரு. அதனால தனக்கு எதிரிகள் யாரும் இல்லாத அளவுக்கு அவர் தனது தனது ஆட்சியை ஏற்படுத்தி கொண்டாரு குத்புதீன் ஐபக்கு. முஸ்லிம் எழுத்தாளர்கள் யார் யாரெல்லாம் இக்காலத்தில் இருந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா தாராள குணத்திற்காக அவருக்கு லக்பாக்ஷா என்ற பட்டம் வழங்கப்பட்டது. இவரால் ஆதரிக்கப்பட்ட அறிஞர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹாசன் இசாமி, பக்ருதீன் என்பவர்கள் தான். ஹாசன் இசாமி என்பவர் எழுதிய நூல் வந்து தாஜ் உல் மாசிர் என்ற நூலை எழுதினார் ஹாசன் இசாமி எழுதியிருக்காரு. கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பக்ருதீன் எழுதிய நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாரிகி முபாரக் ஷாகி. கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
இவர் இந்தியாவில் இரு மசூதிகளை இவர் எழுப்பியிருக்கிறாரு. குவாத்துல் இஸ்லாம் என்ற மசூதியை டெல்லியிலும், தாய் டிண்டிகா, இது அர்காய் டிண்டிகான் இருக்கு, அர்காய் தின் டிகா ஜோன்பரா, தாய் டிண்டிகா ஜோன்பரா, புரியுதுலா? தாய் டிண்டிகா ஜோன்பரா என்கிற மசூதியையும் அர்காய் தின்கா ஜோன்பரா மசூதியையும் ரெண்டுத்தையும் வந்து எங்கே வச்சிருக்காங்க? அஜ்மீரில் அவங்க அமைச்சிருக்கிறாங்க. இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் மசூதி என்னன்னு பார்த்தீங்கன்னா குவாத்துல் இஸ்லாம் மசூதி. இது டெல்லியில இருக்கு. இந்தியாவிலேயே முதன் முதலாக இஸ்லாமியர்களால் கட்டப்பட்ட முதல் மசூதினா எது? குவாத்துல் இஸ்லாம் என்ற மசூதி தான். கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும், கொஸ்டின் எப்படின்னு கேட்பாங்க. இவர் காலத்து சூபி துறவியான குவாஜா உதயனுடைய பக்தியார் கில்ஜினுடைய நினைவாக டெல்லியில் குதுப் மினாரை கட்ட தொடங்கினார். யாரு? இல்துமிஷா. கட்ட தொடங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐபக் கட்ட கட்ட தொடங்கினாரு. ஆனால் அந்த குதுப் மினாரை கட்டு முடித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய மருமகனான இல்துமிஸ். இவர் மெஹராலி என்ற நகரை உருவாக்கினார். மெஹராலினா மெஹருலி என்ற நகரை உருவாக்கினார். இடைக்காலத்தில் கட்டப்பட்ட ஏழு நகரங்களில் இதுவே முதன்மையான நகரமாகும். இப்போ இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க, இடைக்காலத்தில் மொத்தம் எத்தனை நகரங்கள் தோன்றியதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. இடைக்கால இந்தியாவில் எத்தனை நகரங்கள் புதிதாக தோற்றுவிக்கப்பட்டதுன்னா ஏழு நகரங்கள் தோற்றுவிக்கப்பட்டது. அதில் முதன்மையான நகரம் எதுன்னு கேட்டால் எது? இந்த மெஹர்லி என்ற நகரம் தான். இவர் லாகூரில் குதிரை மீது அமர்ந்து சவுகான், லாகூரில் குதிரையின் மீது அமர்ந்து என்ன பண்றாரு? விளையாடிய போது கீழே விழுந்து இறந்தார். கீழே விழுந்து இறந்த ஆயிரத்தி இரநூத்தி பத்துல. அந்த விளையாட்டுக்கு என்ன பேருன்னா போலே விளையாட்டு என்று பேர். அதுக்கு என்ன விளையாட்டு பேரு? போலே விளையாட்டு. இந்த கொஸ்டின் அடிக்கடி தேர்வுல கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அபுல் பாசல் ஐபக்கை மனமாற வாழ்த்தி, அபுல் பாசல் குத்புதீன் ஐபக்கை மனமாற வாழ்த்தி அவர் பெரியவற்றையும் சிறந்தவற்றையும் சாதித்தவர் என்று அவரை மீது புகழாரம் சாற்றுகிறார். யாரு? அபுல் பாசல். ஐபக்கை தொடர்ந்து அவருடைய மகன் அபுல் ஆரம்சா ஆட்சிக்கு வராரு. இவர் ஓராண்டுகள் தான் ஆட்சியில் இருக்காரு. தமக்கு பிறகு யார் பட்டத்துக்கு வர வேண்டும் என தெரியா தெரிவிக்காமலேயே குத்புதீன் ஐபக் இறந்து விட்டார். அதனால் இக்குழப்பத்திற்கு மிகுந்த ஒரு முக்கிய காரணமாக இருக்கு. அப்படி இருந்த போதிலும் புதிய நாட்டிற்கு ஆபத்து ஏற்படும் என உணர்ந்த துருக்கிய பிரபுக்கள் ஆரம்சாவை அரியணையில் அமர செய்தனர். பிறகு ஆரம்சாவை புகழற்ற ஆட்சி எட்டு மாதங்கள், புரியுதுங்களா, எட்டு மாதங்கள் மட்டுமே நிலைத்திருந்தது. அதன் பிறகு அவரை தூக்கி எறிஞ்சிட்டு அதன் பிறகு சம்சுதீன் இல்தூஸ் என்பவர் வந்து ஆட்சிக்கு வர்றார். யாரு சம்சுதீன் இல்தூஸ்? குத்புதீன் ஐபக்குடைய மருமகன். இல்பாரி இனத்தை சேர்ந்த இவர் ஆரம்சாவை கொன்றுவிட்டு அரசரானார். ஜலாலுதீன் உதவ மறுத்ததன் விளைவாக செங்கிஸ்கானின் படையை தவிர்த்தார்.
இல்துமிஸ் இல்துமிஸை மூன்றாம் தரையின் போரில் தோற்கடித்தார். இல்துமிஸ் வந்து இல்துசை மூன்றாம் தரையின் போர் எப்போ மூன்றாம் தரையின் நடைபெற்றது? ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு. உங்க எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக எல்லாரும் முதல் தரையின் போர், இரண்டாம் தரையின் போர் தான் படிச்சிருப்பாங்க. ஆனால் முதல் தரையின் போர் ஆயிரத்தி முதல் தரையின் போர் எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இரண்டாம் தரையின் போர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. இதான் தெரியும். ஆனால் மூன்றாவதாக ஒரு மராட்டிய போ ஒரு தரையின் போர் நடந்திருக்குது ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு. புரியுதுங்களா? அப்போ மூன்று தரையின் போர் நடந்திருக்குது. ஸோ ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு கடினமாக கேட்கப்பட்டோம் கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்க, மூன்றாம் தரையின் போர் எந்த வருஷங்கிறது தெரியாது. சரிங்களா? ஸோ அந்த விஷயத்தை நம்ம அந்த இடத்துல பதிவு செய்கிறோம். இவர் காலத்துல செங்கிஸ்கான் என்ற மங்கோலிய தலைவர் ஒரு பெரும் மங்கோலிய கூட்டத்தை திரட்டி கொண்டு டார்டாரி என்ற தனது இருப்பிடத்திலிருந்து புறப்பட்டு குவாரிசம் பேரரசை தாக்கி அதனை கைப்பற்றி கொண்டார். இந்தியாவின் வெப்பத்தை பொறுக்க முடியாமல் மங்கோலியர்கள் சிந்து நதிக்கு மேற்கே உள்ள பிரதேசங்களுக்கு மீண்டும் சென்று விட்டார்கள். அப்ப இந்த மங்கோலியர்கள் என்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவிலிருந்து வந்தவர்கள். மங்கோலியர்கள் என்பவர் யாரு? சீனாவிலிருந்து வந்தவர்கள். அவங்களாம் அங்கே வந்து குளிர் பிரதேசத்தில் வாழ்ந்தவர்கள். அவங்க வந்து இந்தியாவுக்குள்ள வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்கு, வெப்பமான பகுதியாக இருக்காங்க, வெயில் தாங்க முடியல. ஸோ அதனால ரிட்டர்ன் என்ன பண்றாங்க, இங்கேருந்து விழுந்து ஓடிடுறாங்க. புரியுதுங்களா? இல்துமிஸ் கட்டிடங்களை கட்டுவதில் பெரும் நாட்டம் கொண்டு இருந்தார். இல்துமிஸ் கட்டிடங்களத்தில் பெரும் நாட்டம் கொண்டு இருந்தார். அதனால் அதனால தான் தனது மாமனார் விட்டு சென்ற அந்த குதுப்மினார் கட்டிடத்தை கட்டி முடித்தது யார் என்ற பெருமை இல்துமிஸுக்கு தான் போய் சேரும். கம்பீரத்தில் கட்டப்பட்ட பணி அழகியிலும் சிறந்து விளங்குகின்ற குதுப்மினாரை இன்றும் அவரது பெருமைக்கு ஒரு சிறந்த அழியா சின்னமாக இருந்து வருகிறது என்றால் அது அவருடைய நாட்டம்தான். உயிரோடு இருந்த வரையில் அவர் ஒரு மிகப்பெரிய அரசராகவே ஆட்சி புரிந்தார். அவர் காலத்திய வரலாற்று அறிஞராக இருந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஸ் சிராஜ் என்பவரா உஸ் சிராஜ் என்பவரை தான் அவ்வாறு போகிறார். அடிமைக்கு அடிமை எனப்படும் இவர், அதாவது அடிமைகளின் அடிமைன்னா இவர் தான், இல்துமிஸ் தான். அடிமைகளின் அடிமைன்னால யாரு? இல்துமிஸ் தான் அடிமைகள் அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க. எனப்படும் இவர் நாற்பதின்மர் குழுவை ஏற்படுத்தினார். நாற்பதின்மர் குழு இது வந்து என்னது? நசீர் அமீர் உல்மினின் யார்? இவருடைய பட்டங்கள், இல்துமிஸுடைய பட்டங்கள் என்னென்ன பட்டங்கள் இருக்கு? நசீர் அமீர் உல்மினின் என்ற ஒரு பட்டம் இருக்குது இருக்கு. நாற்பது குழு உருவாக்குனது இல்துமிஸ் உருவாக்கி இருக்கிறாரு. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கலிஃபா அரச சின்னங்களை அனுப்பி சுல்தான் அசாம் சுல்தான் அசாம் என்ற பட்டத்தையும் அளித்தார்கள். சுல்தான் அசாம் என்ற பட்டத்தை அளித்தார்கள். யாரு? கலிஃபாக்கள். யாரு? இஸ்லாம் மத குருக்கள் இவங்க தான். நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்க்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ருக்னுதீன் பெரோஷா. தனது மகனான ரஷ்யாவை தனது மகளான ரஷ்யாவை தனக்கு பிறகு பட்டத்துக்குரிய இளவரசியாக நியமித்தார் இல்துமிஸ். ஆனால் பெண் ஒருத்தி பட்டத்திற்கு வருவதை விரும்பாத உயர்குடியின வகுப்பினர்கள் ருக்னுதீன் என்ற இளவரசனை அரியணையில் அமர செய்தார்கள். ருக்னுதீன் சுல்தானான ருக்னுதீன் சுல்தானான ரஷ்யாவால் பிடிபட்டு சிறையில் வைக்கப்பட்டு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறில் இறந்து போனார் த ருக்னுதீன் பெரோஷா. அடுத்ததாக சுல்தான் ரஷ்யா பேகம் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது, மொத்தம் நான்கு ஆண்டுகள் இவங்க ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. தனது மூ தாத்தா இருந்தாரா இல்லையா, தாத்தா போல இவங்க இருக்கிறாங்க. கிபி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு நவம்பர் ஆறில் பதவியேற்றார் இவங்க. இவர் டெல்லியின் முதல் மற்றும் கடைசி பெண்ணரசி இவங்க தான். இவங்க தான் வந்து டெல்லியினுடைய முதல் மற்றும் கடைசி பெண்ணரசியாகவும் இவங்க இருந்திருக்கிறாங்க. இவர் இல்துமிஷினுடைய மகள் இவங்க தான். இல்துமிஷினுடைய மகளாக இருந்திருக்கிறாங்க. இவரது கணவர் வந்து அல்துனியா. இவருடைய கணவர் ரஷ்யா பேகத்துடைய கணவர் யாரு? அல்துனியா. அதாவது சிர்கிண்டினுடைய ஆளுநராக இருந்திருக்கிறாங்க. இவர் ஜலாலுதீன் இவர் ஜலாலுதீன் யாகுத் என்ற அபிசீனிய அடிமையின் ஒருவனுக்கு அவர் கட்டிய அவர் காட்டிய அன்பும் தனிப்பற்றும் அவரை மனம் முடிக்க செய்தது. புரியுதுல? இவர் காட்டிய சலுகை தான் அவரது வீழ்ச்சிக்கு மிகுந்த ஒரு வழிவகுத்து வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. உயர்குடியினர் யாகுத்தை கொன்று அரசியையும் சிறைபிடித்து கொண்டார்கள். ருக்னுதீன் என்ற துருக்கியன் இக்கிளர்ச்சியாளர்களுக்கு தலைமை தாங்கினான். கைதியாக்கப்பட்டு அரசியை அல்துனியா என்பவரின் பொறுப்பில் வைத்துவிட்டு அரசியின் சகோதரன் முய்சுதீன் பக்ரம் என்பவர் ஏற்கனவே பார்த்துருப்போம். இந்த பாருங்க, இவர் ஜலாலுதீன் யாகுத் என்ற அடிமை மீது பற்று கொண்டதால தான் மக்கள் இவரை வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன இந்த வந்து அன்பு காட்டிய மூலமாக இவர் திருமணம் செய்து கொள்வதற்கும் ஒரு முக்கியமாக காரணமாக அமைஞ்சது அப்படின்னு சொன்னேன். ஸோ அதை தான் அந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம், இந்த இடத்துல வந்து அந்த திருமணங்கிற நிகழ்வுல பார்க்குறோம். திருமணம் செய்வதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்ததுங்கிற விஷயத்தை நம்ம அந்த இடத்துல பார்க்குறோம். தம் கணவருடன் டெல்லி நோக்கி பயணித்தார். கைத்தாளுக்கு அருகில் நெருங்கும் போது அல்துனியாவுடன் சேர்ந்தவர்கள் அவரை விட்டு விலகினார்கள். ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதாம் ஆண்டு அக்டோபர் பதிமூணாம் நாளன்று பக்ரம் ஷா என்பவரால் இவர் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். மறுநாள் ரஷ்யாவும் தன் கணவருடன் கொலை செய்யப்பட்டு மூன்றரை ஆண்டுகள் ஆட்சி செய்த ரஷ்யா பேகம் கொலை செய்யப்பட்டார். ரஷ்யாவுடைய இறப்பு நாற்பதின் எழுச்சிக்கு காரணமாக அமைஞ்சது. ரஷ்யா பேகத்தை தொடர்ந்து ஆட்சி செய்தவர் யாருன்னா முய்சுதீன் பக்ரம் ஷா. முய்சுதீன் பக்ரம் ஷா ஆட்சிக்கு வராங்க. ரஷ்யாவுக்கு பிறகு அவருடைய சகோதரர் பக்ரம் ஷா பதவியேற்றார். நெருக்கடியான சமயத்தில் மங்கோலியர்கள் இந்தியாவை படையெடுத்து லாகூரை கைப்பற்றி கொண்டார்கள். அதன் பிறகு பக்ரம் ஷா வந்து மாலிக் நாயிப் நாயிப் என்ற புதிய பதவியை அவர் ஏற்படுத்தினார். துருக்கிய பிரபுக்களால் பக்ரம் ஷா கொல்லப்பட்டார்.
அலாவுதீன் மசூத் ஷா, இவருக்கு பின் இல்துஸ் பேரனான அலாவுதீன் பக்ரம் ஷா அரியணை ஏறினார். பிறகு அவர் வந்து எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமல் மங்கோலியர் படையெடுப்புகளால் அவர் தோல்வியடைய காரணமாக இருந்தது. அடுத்தது நசுருதீன் முகமது ஷா. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ஜூன் பதிமூணாம் நாளன்று நசுருதீன் முகமது ஷா முடிசூட்டிக் கொள்ளப்பட்டார். ஆனால் நாற்பது குழுவின் தலைவராக இருந்த பால்பனால் அவர் கொல்லப்பட்டார். பிறகு பால்பன் தனது ஆட்சியை பிடித்தார். பால்பன் பிரதான நாயகன் என்று அவர் அழைக்கப்படுகிறார். ஏன்னா இவர் வந்து பக்ருதீன் என்ற இயற்பெயர் கொண்டவர். துருக்கியின் தலை சிறந்த இல்பாரி மரபை சார்ந்தவர் இவர் தான். இவர் ஏற்கனவே மங்கோலியர்களுடைய அடிமைகளாக இவர் இருந்திருக்கிறாரு. யாரு? இந்த கியாசுதீன் பால்பன். நாற்பது நிமிட குழுவை அழித்தது இவர் தான், ஒழிச்சிட்டார். ஏற்கனவே நாற்பது நிமிட குழு கொண்டு வந்து யாரு? இல்துமிஸ் கொண்டு வந்தார். நாற்பது நிமிட குழு யாருடைய காலத்தில் உச்சநிலை அடைஞ்சிச்சு? ரஷ்யா பக்கத்தில் உச்சநிலை அடைஞ்சிச்சு. நாற்பது நிமிட குழு யாருடைய காலத்தில் அழிஞ்சுது? பால்பன் காலத்தில் அழிஞ்சுது. என்கிற மூணு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். உள்நாட்டில் சமாதானம், சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டிய முஸ்லிம் மன்னர் இவர்தான். முடியாட்சியின் பெருமை உணர்த்தினார். அரசராக பதவியேற்றவுடன் மது மாது அருந்துவது, உல்லாசமாக பொழுது கழிப்பதை அவர் ஒழித்தார். ஒற்றர் முறையை அவர் அமைத்தார். அரசனை வணங்க காலில் விழுந்து முத்தமிடும் அந்த சிராஜாவும் அதற்கு முத்தமிடும் முறை என்ற முறையும் பைபாஸ் முறையும் இவர் கொண்டு வந்தார். வல்லாட்சியில் நம்பிக்கை கொண்டிருந்த இவர் தம்மை ஜில் இலா, அதாவது கடவுளின் நிழல் என்று தன்னை அழைத்து கொண்டார். இவரது ஆட்சி வந்து சட்டத்தின் ஆட்சி அப்படி என்று அழைக்கப்படுகிறது. இவர் பொதுமக்களிடம் பேச மறுத்து விட்டார். பொதுமக்களிடம் பேச மறுத்த மன்னர் யாருன்னா பால்பன் தான். இவர் கொள்கை வந்து இரும்பும் குருதியும் கொண்ட கொள்கை சொல்றாங்க. அடுத்து மட்டும் இல்லாமல் டங்கா என்ற தங்க நாணயத்தை வெளியிட்டது இவர் தான். அடுத்தது நவ்ரோஜ் என்ற பாரசீக திருவிழாவை அறிமுகப்படுத்தினார். அது மட்டும் இல்லாமல் திவானி அரிஸ் என்ற இராணுவத்துறையை உருவாக்கியிருக்கிறாரு. மங்கோலிய படையெடுப்பினை தடுக்க வடமேற்கு இந்தியாவில் பல கோட்டைகளை இவர் கட்டியிருக்கிறாரு. கிபி ஆயிரத்தி இரநூத்தி எழுவத்தி ஒன்பதுல வங்காள ஆளுநர் துக்ரில் கான் கிளர்ச்சியை இவர் அடக்கினாரு. பாரசீக கவிஞரான அமீர் குஸ்ருவை இவர் ஆதரித்திருக்கிறாரு. இவர் ஹிந்துஸ்தானத்தின் பறவை என்று அழைக்கப்படுகிறார். யாரு? அமீர் குரு அமீர் குஸ்ரு வந்து இந்துஸ்தானத்தின் பறவை என்றும் இந்தியாவின் கிளி என்றும், அதை தான் துஹி ஹிந்து இந்த கொஸ்டின்லாம் கேட்டிருக்கிறாங்க. துஹி ஹிந்து, இந்தியாவின் கிளி யாரு, இந்துஸ்தானத்தின் பறவை யாரு, அப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. அடிமை, குடிநீர் சுமப்பவர், வேட்டைக்காரர், படைத்தலைவர், அரசியல் மூதறிஞர், சுல்தான் என பல படி படியாக உயர்ந்த பால்பன் டெல்லியை ஆண்ட குறிப்பிடத்தக்க தலை சிறந்த மன்னர்களில் சிறந்தவர் என்று லேன்பூல் என்பவர் அவரை பாராட்டி கூறுகிறார்.
நிர்வாக சீர்திருத்தங்களில் அலாவுதீன் கில்ஜிக்கு வழிகாட்டியாக அமைஞ்சவர் பால்பன் தான். சன்னி பிரிவை சேர்ந்த இவர் இல்பாரி மரபையும் சேர்ந்தவர் இவர் தான். இவர் புகழ்பாடும் நூல் பரணி என்பவர் எழுதிய நூல் தாரிகி பெரோஷாகி என்ற நூல் தான். பால்பனை பற்றி கூறும் நூல் தாரிகி பெரோஷாகி. எழுதிய யாருன்னு பராணி என்பவர் எழுதினாரு. பால்பன் ஒரு தலை சிறந்த நிர்வாகி, உள்நாட்டு நிர்வாக முறையை சீர்படுத்தி செய்தார். அடிமை வம்சத்தின் சிறந்த அரசர் யாருன்னா அந்த பால்பன் தான் இருக்காரு. மங்கோலியர்கள் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சுல பஞ்சாபின் படையெடுத்த பொழுது சுல்தானின் மகன் முகமது அவர்களை விரட்டி அடிப்பதற்காக லாகூர், திபால்பூர் ஆகிய இடங்களை நோக்கி முன்னேறினார். ஆனால் அங்கு நடந்த போரில் அவர் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். தன் மகன் கொன்ற செய்தியை அறிந்த பால்பன் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார் என்று வரலாற்று செய்திகள் கூறுகின்றது. இறக்கும் தருவாயில் கை குசுரு என்ற தமது பேரனுக்கு கை குசுரு என்ற பேரனுக்கு பட்டத்திற்கு வர வேண்டும் என அவர் உயிர் எழுதியிருந்தார். அவர் கண்மூடியவுடன் உயர்குடியினருடன் அதிகாரங்களும் அவரது உடல் உயிலில் கூறப்பட்டு இருந்ததற்கு எதிராக கை குபாத் என்பவரை அரியணையில் அமர செய்தார்கள். கை குபாத் சுல்தான் பதவி ஏற்றார். பால்பனின் மரணத்திற்கு பிறகு நாடு குழப்பத்தில் இருந்தது. அவருடைய உயிலுக்கு மாறாக பதவிக்கு கொண்டு வரப்பட்ட கைகுபாத் குடிபோதையிலும் சிற்றின்பங்களிலும் மூழ்கி கிடங்கையில் அரசாங்கத்திற்கு பொறுப்பினை மாலிக் நிக்கா முதீன் என்பவர் ஏற்றுக்கொண்டார். பிறகு கைகுபாத் கில்ஜி மாலிக் என்போன்ற ஒருவரால் கொல்லப்பட்டார். அவருடைய சடலம் யமுனை ஆற்றில் தூக்கி எறியப்பட்டது. கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, யார் எந்த சுல்தானுடைய உடல், எந்த டெல்லி சுல்தானுடைய உடல் யமுனை நதி கரையில் தூக்கி எறியப்பட்டது? யமுனை நதியில் தூக்கி கரையில் யமுனை ஆற்றில் தூக்கி எறியப்பட்டதுன்னா யாரு? இந்த கை குபாத்துடைய உடல் தான் யமுனை நதியில் தூக்கி எறியப்பட்டது என்பது விடையாக அமைஞ்சிருக்கிறது. அடுத்து பாருங்க, கை முமார்ஸ். கை முமார்ஸ் இவர் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு. மக்கள் இவரை வெறுத்ததனால் ஆதரவு கிடைக்காமல் இவரோடு அடிமை மரபு முடிவுக்கு வந்தது. அடிமை வம்சத்தின் கடைசி ஆட்சியாளராக இருப்பவர் யாருன்னா இந்த கை முமார்ஸ் என்பவர் தான். கை முமார்ஸ் என்பவர் தான் அடிமை வம்சத்தின் கடைசி ஆட்சியாளராக இருக்காரு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுல. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த இவருடைய ஆட்சியாளர்கள் வந்து மிக சிறப்பாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு சிறப்பாகவும் இருக்குது. அதெல்லாம் மிக முக்கியமான அந்த பாடத்தை நீங்கள் மிக தெளிவாக படிக்கணும். அதனால தான் நம்ம பார்ட்டு பார்ட்டாக நடத்த போகிறோம். நல்லா தெளிவாக படிக்கலாம். நன்றி. இதோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.